அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் புதிதாக பொருள் மாற்றம் பெற்று உத்தரவாயிருக்கு, அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சிவன்மலை எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கயத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடியது தான் சிவன்மலை. சிவன்மலையில் மலை மேலே அருளாட்சி புரிந்து வரக்கூடியவர் முருகப்பெருமான். மலை மேலே உள்ள நுழையும் போது இடது பக்கமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி வைக்கப்பட்டிருக்கும். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி ஏன் இவ்வளோ சிறப்பு பெறுது அப்படின்னா, இந்த பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் வந்து சமுதாயத்துல நேர்மறையாவோ அல்லது எதிர்மறையாவோ தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை இதை சுற்றியுள்ள இந்த பகுதி மக்களுக்கு இருந்துட்டு வருது. அதனால தான் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஒவ்வொரு முறை பொருள் மாறும் போதும் அதை வந்து மக்கள் உன்னிப்பா பார்த்துட்டு வர்றாங்க. இப்போ இந்த முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை ஆவணி மாதம் முதல் தேதியன்று புதிதாக பொருள் மாற்றம் பெற்று உத்தரவாயிருக்கு. என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு இளநீர் வைத்து பூஜையாக உத்தரவாயிருக்கு. இந்த பொருள் எப்படி உத்தரவாகுது அப்படின்னு பார்த்தா, முருகப்பெருமான் வந்து தன்னுடைய பக்தரோட கனவுல தோன்றி இந்த பொருளை வைக்கிறதுக்கு உத்தரவிடுறாரு. அதை உணர்ந்து கொண்ட பக்தர் வந்து சிவன்மலை தேவஸ்தானத்துல தெரிவிக்கும் போது இவர் சொல்லக்கூடியது சரிதானா அப்படின்னு சுவாமி கிட்ட பூ போட்டு பார்த்து உறுதி செய்துட்டு அப்புறமா தான் அந்த பொருளை வந்து கண்ணாடி பேழையில வச்சு பூஜை செய்யறாங்க. இந்த பொருள் எது வரைக்கும் பூஜை நடைபெறும் அப்படின்னு பார்த்தா, அடுத்த உத்தரவு வரக்கூடிய வரைக்குமே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இருக்கக்கூடிய பொருளுக்கு தினசரி பூஜை ஆயிட்டு இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஆவணி மாதம் முதல் தேதி சனிக்கிழமையன்று சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இரண்டு இளநீர் வைத்து பூஜையாக உத்தரவாயிருக்கு. உடல் நலம், மனநலம், செல்வ வளம் சிறப்படைய காரணக்கடவுளான முருகப்பெருமானை வணங்கி இப்பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.